Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஒரு மனுஷனுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாமல் இப்படி சக்கடையாகவே இருக்க முடியும் அப்படின்னா அது நம்ம பார்வதியால் இருக்க முடியும். ஏன்னா நேற்று தான் வந்து பிக் பாஸ் கழுவி ஊற்றாத குறையா நீங்கள் எவ்வளோ ரூல் பிரேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதுக்காக உங்களுக்கு மட்டும் பனிஷ்மெண்ட் கொடுக்காம உங்களுக்காக உங்கள் ஹவுஸ்மேட்ஸோட பால், முட்டை, டீ, காஃபி, ஈவன் பிளேட்டில் வச்சுருந்த முட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்போது அவ்வளோ பேரும் காலையில் காஃபி குடிக்க முடியல, ஈவினிங் காஃபி குடிக்க முடியல, தலைவலிக்குதுன்றாங்க, என்னென்னமோ பேசுகிறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கூட உங்களுக்குலாம் கில்ட் இருக்காதா? ஏன்னா மறுபடியும் இன்னைக்கு காலையில் இப்போ எக்ஸசைஸ் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் பார்வதி அண்ட் கமருதீன் மைக்கை கலட்டி வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இதை வந்து கேப்டனான அமித்தும் பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா அமித், கானா, வினோத் ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அமித்தும் பார்க்குறாரு, கமருதீன் பேசுகிறாங்க, பார்வதி பேசுகிறாங்க. இவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு? Parvathi please Parvathi, Kamaruddin please Kamaruddin, பேசாமல் இருங்க, ஒர்க் அவுட் பண்ணுறோன்னு மைக்கை கழட்டி வச்சிருக்கீங்க, ஆனால் மைக்கை கழட்டி வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்றாங்க. ஸோ பேசாமல் ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணுங்க அப்படின்ற. ஸோ உங்களுக்கு புரியுத மக்களே, இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் பேசணும், அதாவது ஏதோ இந்த வீட்டை தாண்டி மைக்கில் கேட்கக்கூடாத அளவுக்கு ஏதோ காஜி கண்டென்ட் தான் பேசுகிறாங்க. அதை கேட்கக்கூடாதா, அதுக்காக ஒர்க் அவுட் பண்ணுறோம் அப்படின்ற பேரில் இவங்க பேசிக்கிட்டே ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் நீ கேப்டன் தானே, அமித் என்ன பண்ணுறாரு எனக்கு புரியல. எத்தனை தடவை வந்து பார்வதிக்கு மைக் அனௌன்ஸ்மெண்ட் வருது, ஆனால் பார்வதிக்கு பனிஷ்மெண்ட்டே கொடுக்க மாட்டாரு. பார்வதியோட பப்பட்டாவே அமித் மாறிட்டாரு. பார் மற்றவங்க இப்போ எல்லாருக்குமே மற்றவங்களுக்குலாம் பனிஷ்மெண்ட் கொடுக்கறதா இருந்தால் மைக் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா எல்லார்கிட்டையும் சாரி கேட்டுட்டு மற்றவங்க கிட்ட எந்த நபர் மைக்கு போடலையோ அந்த நபர் மற்ற நபர்கள்கிட்ட எல்லார்கிட்டையும் சாரி சொல்லி அவங்க கிட்ட இருக்க நல்ல விஷயத்த சொல்லணும். இதுதான் வந்து பனிஷ்மெண்ட். ஆனால் பார்வதிக்கு மட்டும் அமித்தால அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியல. இப்பவும் காலையில பார்க்குறாரு, பனிஷ்மெண்ட் கொடுக்கல. அண்ட் இந்த மானங்கெட்ட ரெண்டும் என்ன பண்ணுது அப்படின்னா மைக் போடாமலேயே பேசிட்டு சுற்றிட்டு எக்ஸசைஸ் பண்ணாங்க. அண்ட் எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா அங்கே வந்து இவர் உட்காந்துருக்காரு, விக்ரம் அண்ட் வியானா ஆப்போசிட்ல உட்காந்துருக்காங்க. அதை பார்க்குறாரு. ஸோ கமருதீன் சொல்கிறாரு, சரி விக்ரம் காலையிலே வந்து காஃபின்னு ஆரம்பிச்சா எனக்கு ஒர்க் அவுட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன், இவன் ஆரம்பிப்பான்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டேன் அப்படின்போது, அப்படியா இரு அவன் பார்க்குறான் இல்லையா, இரு அவன் பார்க்குறான் இல்லையா, அதுக்காகவே நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சும்மா இருக்க கமருதீனை பிடிச்சி ஹக் பண்ணி அவர் காதில் ஏதோ மறுபடியும் ரகசியம் பேசுகிறாங்க. இவெல்லாம் கொஞ்சமாவது உணர்வா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? பா திமிருனாலும் திமிரும், அவ்வளோ ஒரு அடமெண்ட்டு. நீங்கள் சொல்லி நான் ஏண்டா கேட்கணும்? அதாவது இந்த வீட்டுக்குன்னு ஒரு ரூல் இருக்குது, நீங்கள் என்ன பண்ணாலும் மைக் போட்டுட்டு தான் பேசணும், மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு தெரியணுன்றது தான் பேசிக் ரூல். ஆனால் அதை நான் மீறி பண்ணுவேன். ஏன்னா பார்வதி பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நானும் கமருதீனும் பேசுறது தானே உங்கள் பிரச்சனையாக இருக்குது, நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்றாங்க. ஏன்னா நேற்று விக்கல் சொன்னார் இல்லையா, பார்வதிக்கு ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுங்க அப்படின்னு கலாய்ச்சார் இல்லையா? ஸோ அது அவங்களுக்கு கோபம். என்ன நீ கலாய்ச்சல, நான் பேசக்கூடாதுன்னு நீ நினச்சிட்டு இருக்கல, நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்றதுக்காக மறுபடியும் அவரை கட்டி பிடிச்சி அவர் காதில் ரகசியம் பேசுகிறாங்க. அண்ட் இது கமருதீனுக்கு கொஞ்சம் கூட புரியாதா? ஒரு மனுஷன் மூளையே இல்லாமல் ஒருத்தன் இருப்பானா அது கமருதீனாக தான் இருப்பார் போல இருக்கு. ஏன்னா உங்கள் கண் முன்னாடி நீங்கள் பார்க்குறீங்க, அவன் உண்மையாகவே நம்ம மேலே இருக்கிற அன்பில் நம்மளை கட்டிப்பிடிக்கல, அவன் அங்கே இருக்கான், விக்கல்ஸ் பார்க்குறான் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்மளை கட்டி பிடிக்கிறான் அப்படின் போது கொஞ்சமாவது உணர வேண்டாமா?
ஏன்னா கமருதீன் இன்னைக்கு காலையில கூட அரோரா கிட்ட சொல்றாரு, எனக்கு பார்வதியை பிடிக்கும், அவக்குள்ள ஒரு அவ எங்கே தான் வெளியே எவ்வளோ சண்டை போட்டாலும் அவக்குள்ள ஒரு சின்ன பெண்மை இருக்குது, அதை நான் பார்த்துருக்கேன், என்கிட்ட பேசும்போது அவ அந்த ஒரு அன்பை நான் பார்த்துருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவள் அமித் கூட வந்து தோளில் சாஞ்சு பேசுகிறதோ இல்லை பார்வதி அண்ட் அமித்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்குது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஜெல்லஸாக இருந்தது. அவ என்ன அமித் மேலே தோளில் சாஞ்சு பேசுகிறா அப்படின்னு எனக்கு ஜெல்லஸாக இருந்தது. நான் அதனால தான் மறுபடியும் போய் பேசினேன் அப்படின்னு சொல்லி அரோரா கிட்ட சொல்கிறார். ஸோ எனக்கு பிடிச்சிருக்கு, அவளை ஏன் பிடிச்சிருக்கு அப்படிலாம் தெரியல, எனக்கு அவளை பிடிக்கும் அப்படின்னு கமருதீன் சொல்கிறார். அப்போ அவர் யோசிக்க வேண்டாமா, அவகிட்ட எல்லாரும் நிறைய ஃப்ளாஸ் பார்த்தாலும் நாம் அவளை ஒரு விஷயத்தில் பாசிட்டிவாக பார்த்து நம்ம அவளை ரசிக்கிறோம், நம்ம அவளை நேசிக்கிறோம். ஆனால் அவ அவனை வெறுப்பேற்றணும் அப்படின்றதுக்காக நம்மளை இங்கே யூஸ் பண்ணுறாளான்றது கூட உணர மாட்டாரா? இந்த கேமுக்கு பார்வதி அவரை பயங்கரமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பார்வதிக்கு நல்லாவே தெரியும் கமருதீன் வந்து யார் தன் கூட இருக்காங்களோ அவங்க என்ன சொன்னாலும் அதை அப்படியே சப்போர்ட் பண்ணி பிளைண்டாக அவங்களுக்காக பேசுவார் அப்படின்னு. ஏன்னா சாண்ட்ரா கிட்ட இதுக்கு முன்னாடி பார்வதி சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு இவன் அரோரா கூட இருக்கிறான் கமருதீன் அப்படின்னா அரோரோட பாயிண்ட்ஸை கேட்டு அப்படியே பேசுவான், என் கூட இருந்தானா நான் சொல்றதை கேட்டு பேசுவான், அவனை ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்வதி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்வதிக்கு நல்லா தெரியும் தன் கூட ஒருத்தனை நிற்க வச்சு தன்னோட கருத்துக்களை அவன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்போ கனி இதெல்லாம் பண்ணுறாடா, சபரி இப்படி எல்லாம் பண்ணுறாடா, அரோரா இதை பண்ணுறாடா, ஆதிரை இதை பண்ணுறாடா அப்படின்னு சொல்லி சொல்லி அவனை ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தன்னோட பாயிண்ட்டுக்காக அவனை பேச வைக்க முடியும், தன்னோட பாயிண்ட்டுக்காக சண்டை போட வைக்க முடியும், தனக்கு பிடிக்காத ஒரு நபர்கிட்ட ஏற்றி விட்டு சண்டை போட வைக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுதான் அதுக்கு வந்து அவரை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆப்போசிட் செக்ஸ் ஈச் அதர் அப்படின்வாங்க இல்லையா? ஸோ தன் கூட இவன் இருந்தான்னா, ஸோ தன் கூட கமருதீன் இருந்தார்னா அப்படியே இந்த லவ் ட்ராக்ல அவனை யூஸ் பண்ணி இந்த கேமை ஆடலாம்னு நினைக்கிறாங்க. ஒரு கேவலமான மட்டமான ஸ்ட்ராட்டஜி இது. நிறைய பேர் சொல்லுவாங்க க அசீமும் பார்வதியும் ஒரே கேரக்டர் தான், சண்டை போட்டிருக்காங்க, இதே மாதிரி தான் கத்திருக்காங்க. தயவு செஞ்சு அசீம் ப்ரோ கூட இந்த கன்றாவியான பார்வதியை தயவு செஞ்சு சேர்க்காதீங்க. அசீம் தனக்கான பேட்டில்ஸை ஒவ்வொரு ஒவ்வொருத்தையும் அவரை எதிர்த்தாரு. எத்தனை பேர் வீட்டில் அடித்தாலும் ஒரே ஆளாக நின்று அவ்வளோ பேர் கூடயும் சண்டை போட்டு அவர் வின் பண்ணார். ஆனால் இவளை மாதிரி கேவலமாக தன்னோட கேமுக்காக அடுத்தவங்கள சுயநலமாக யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ அது கொஞ்சம் கூட கமருதீனுக்கு புரியல, பார்க்குற நம்மளுக்கே புரியுது. ஓப்பனாக சொல்கிறாங்க, அவனை வெறுப்பேற்றணுன்றக்காக நம்ம கட்டி பிடிச்சி இப்படி பேசுவோம் அப்படின்றாங்களே, அப்போ கேமுக்காக அவனை எவ்வளோ யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் அமித் அப்படியே மாறிட்டார். பார்வதி சொல்கிறது கரெக்டுன்னு யோசிக்கிறார், பார்வதிக்கு பனிஷ்மெண்ட்டே கொடுக்க மாட்டுறார். ஸோ எவ்வளோ சொன்னாலும் திருந்தாத அந்த ஜென்மம்லாம் இத்தனை பேர் நம்மளை பார்க்குறாங்களே அப்படின்றது கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. ஸோ என்ன சொன்னாலும் நான் திருந்த மாட்டேன் அப்படின்னு எவ்வளோ கேவலமாக ஒரு பொண்ணால் இருக்க முடியுமா? உங்களால் மற்றவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, ஆனால் அதை மீறியும் நான் இதே தான் பண்ணுவேன், நீ என்ன ஒரு விஷயத்த பண்ணக்கூடாதுன்னு சொன்ன, சி சி நீங்கள் ஒரு தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தப்பை திருத்திக்கோங்கன்னு சொன்னால் நீ சொல்லி நான் ஏன்டா கேட்கணும் அப்படின்னு ஒரு நபரால் இருக்க முடியும் அப்படின்னா அது கேவலமான இந்த பார்வதியால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.